கொஞ்சம் முன்னாடி வந்திருப்பேன், கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் முன்னாடி அப்படியே நில்லு. ஆ, இப்போ கையில் ஒரு பந்து கொடுக்குறாங்க. அந்த பந்தை வந்து என்ன கலர்னு அவங்க வந்து கண்ணை கட்டிட்டு இப்போ பார்த்து சொல்ல போகிறாங்க. அது எந்த மாதிரிலாம் ஒரு பயிற்சிகள் எடுக்கிறாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக கையில் சில உத்திகளை வந்து அவங்க கடைபிடிக்கிறாங்க. ஏதோ வாசம் பிடிக்கிறாங்க. வாசனைலாம் அது தெரியும் போல இருக்கு, அப்படிதானா? வாசனைலாம் இருக்குமோ கலருக்கு, அப்படியா? இதை ஏதோ பண்ணுறாங்க. சொல்லும் போது மைக்கில் சொல்லணும். ஆ ஆ பண்ணிட்டு கையில் ஆ தூக்கி காமிங்க. இது என்ன கலர்னு சொல்லுங்க.
Red colour.
Search பண்ணது எந்த இதில் முடிவு பண்ணீங்க நீங்கள்?
Small.
சுமல் பண்ணி, அதாவது சுமைல் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதில் அதில் எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டாங்க மேடம். அப்படிதானே? உண்மையிலே கலருக்கு வாசனை இருக்கும்னு எனக்கும் தெரியல. ரொம்ப டைம் அது சவுண்டும் இருக்கும் போல இருக்கு, அப்படிதானா? உண்மைதான். நிறைய விஷயங்களை வந்து இது நீங்கள் கற்றுக்கிட்டேன்னா கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்க முடியாத ஒன்றும் இல்லை. இது வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து மேஜிக்லேயே காமிப்பாங்க, தெரிஞ்சிருப்பீங்க. இதை வந்து நம்ம கற்றுக்கிட்டா கண்டிப்பாக கிடைக்கும்.
Orange colour.
எப்படி சர்ச் பண்ணீங்க சொல்லுங்க. ஆ, காதில் சவுண்டுனால அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கையில் என்னமோ ஒன்று கொடுத்துருக்காங்க, அது என்னதுன்னு சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னது நூறுரூவாயா?
நூறு ரூபாய்.
அதில் ஏதோ நம்பர் இருக்கும், அந்த நம்பர் ஏதாவது கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா சொல்லுங்க ஆகும்.
சைபர் அஞ்சு
ஆ ஆ பார்த்து சொல்லுங்க.
ஒன் ஒன்று
ஆ
ஒன்று சைபர் எட்டு.
ஆ ஆ வெரி குட், சூப்பர். அருமையாக அப்சர்வ் பண்ணி அருமையாக சொன்னாங்க. இது வந்து நம்முடைய இயற்கை விவசாயி அன்னவயல் காளிமுத்து அவர்களின் புதல்வி. அவங்க வந்து ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் படிக்கிறாங்க. நானும் கூட அவரை வந்து சந்திக்கும் போது.